வணக்கம். உலகின் மிகவும் மேம்பட்ட யுத்த விமானம் ஒன்று திருவனந்தபுரத்தில் ஓரம் கட்டி நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் பல நிபுணர் குழுக்கள் வந்து தலைகீழாக நின்று முயற்சித்தும் அதன் கோளாறு என்னவென்று சரி செய்ய முடியாமல் போனது. அந்த விமானத்தை பல பாகங்களாக பிரித்து C-7 Globe master விமானத்தில் ஏற்றிச் செல்ல கிட்டத்தட்ட இப்போது முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த நிபுணர்கள் உட்பட பலர் அதை சரி செய்ய முயன்றும் தோல்வியடைந்துள்ளனர். லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தின் பொறியாளர்களே கூட வந்தும் அந்த விமானத்தின் கோளாறை என்னவென்று கண்டுபிடிக்க முடியவில்லை. 40 பேர் கொண்ட ஒரு பெரிய குழு வந்து ஆய்வு செய்தும் என்ன பிரச்சனை என்றே தெரியவில்லை. விமானத்தை உருவாக்கியவர்களுக்கே அந்த கோளாறு புரியவில்லை என்பது ஆச்சரியமான ஒரு விஷயமாகும். அதனால் வேறு வழியில்லாமல் விமானத்தை பிரித்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவின் தொழில்நுட்ப நிபுணர்கள் திருவனந்தபுரத்திற்கு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிலர் அது ஒரு இயற்கையான கோளாறாக இருக்கலாம் என்கிறார்கள். மற்றவர்கள் அதன் பின்னில் ஏதோ தலையீடு நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கிறார்கள். ஆனால் அதை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்பதை முதலில் சொல்லிவிடுகிறோம். இந்தியா அல்லது பிரிட்டன் அது பற்றி எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை, வெளியிடவும் வாய்ப்பில்லை. ஒருவேளை அவ்வாறு ஏதேனும் நடந்திருந்தாலும். ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. முதலாவது, அந்த விமானத்தை இந்திய ரடார்கள் கண்டறிந்ததாக இந்திய விமானப்படை தெளிவாகவே கூறியுள்ளது. அதாவது அந்த விமானம் இந்தியாவிற்கு வந்த பின்னர் ரடாரில் பதிவான விஷயத்தை சொல்லவில்லை. அந்த விமானம் இந்திய எல்லையை அடைந்த போதே இந்திய ரடாரில் பதிவானதாக சொல்லப்பட்டுள்ளது. ஸ்டெல்த் விமானங்கள் ரடாரில் தெரியாது என்பது அவற்றின் சிறப்பாக சொல்லப்படுகிறதல்லவா? அப்படி இருக்க உலகின் மிகச்சிறந்த 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம் என்று அறியப்படும் F-35 விமானத்தை இந்தியா கண்டுபிடித்துள்ளது அதன் ஸ்டெல்த் திறன்கள் பற்றிய கேள்விகளை எழுப்புகிறது. இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே நல்ல நட்புறவு உள்ளது. அமெரிக்காவும் இந்தியாவின் நட்பு நாடுதான். ஆனால் அந்த விமானத்தை மழை மற்றும் வெயிலில் இருந்து காப்பதற்காக பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்த இந்தியா முன்வந்தபோது பிரிட்டனும் அமெரிக்காவும் வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். அது அவர்களுக்கு இந்தியாவின் மீது நம்பிக்கை இல்லை என்பதை காட்டுகிறது. விமானத்தை நகர்த்தினால் சேட்டிலைட் மூலம் கண்காணிக்க முடியாது என்பதால் அந்த மறுப்பு வந்திருக்கலாம். அந்த விமானம் ஒரு சிவில் விமான நிலையத்தில் இறங்கியது என்பதும் கவனிக்கத்தக்கதாகும். இராணுவ விமான தளங்களில் உயர்ந்த பாதுகாப்பு மற்றும் சேட்டிலைட் எதிர்ப்பு சாதனங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் சிவில் விமான நிலையங்களில் அவை இருக்க வாய்ப்பில்லை. அதனால் செயற்கைக்கோள் மூலம் அந்த விமானத்தை கண்காணிக்க முடியும். இந்தியா அதை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தியிருந்தால் அந்த கண்காணிப்பு தடைப்பட்டிருக்கும். அது நட்பு நாடுகளாக இருந்தாலும் இந்தியாவை அவர்கள் நம்பவில்லை என்பதையே காட்டுகிறது. மற்றொரு கோணம், அந்த விமானம் இராணுவ பயிற்சியில் பங்கு பெற்றிருந்த விமானமாகும். பயிற்சி முடிந்து செல்லும் வழியில் தெரிந்தோ தெரியாமலோ அந்த விமானம் இந்திய எல்லைக்குள் நுழைந்திருக்கக்கூடும்.
இந்திய பாதுகாப்பு அமைப்புகளை கண்காணிக்கலாம் என்ற பேராசை காரணமாக ஒரு முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கலாம். காரணம், அது ஒரு 5ஆம் தலைமுறை விமானமாகும். உலகிலேயே மிகச்சிறந்த விமானம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் அதை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது என்ற திமிரில் ஒரு வட்டம் சுற்றலாம் என்று நினைத்து இந்திய எல்லைக்குள் அவர்கள் கடந்திருக்கலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகமாக இருந்ததால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உயர்ந்த எச்சரிக்கையில் இருந்த நேரமாகும். அதனால் இந்தியாவின் அதிநவீன வான் பாதுகாப்புகளின் வெப்பம் தாக்கியதில் அந்த விமானம் செயலிழந்து தரையிறங்கியதோ என்ற ஒரு சந்தேகம் உள்ளது. ஸ்டெல்த் திறனுள்ள 5ஆம் தலைமுறை விமானம் உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த அதிநவீன விமானம். அதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்கிறார்கள் அவர்கள். அந்த விமானத்தை இந்தியாவால் கண்டுபிடிக்க முடிந்தால் அதை அடுத்த நொடியே செயலிழக்க செய்யவும் இந்தியாவால் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. வான் பாதுகாப்பு அமைப்புகள் எனும்போது ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்துவது மட்டுமல்ல, அந்த விமானத்தின் மென்பொருளில் பிரச்சனையை ஏற்படுத்த முடியும், அதன் சைபர் செக்யூரிட்டியில் பிரச்சனையை கொடுக்க முடியும், இயந்திரத்தையே இயங்காமல் செய்ய முடியும், கட்டுப்பாட்டை, வழிகாட்டு அமைப்புகளை, தகவல் தொடர்பு அமைப்புகளை முழுவதும் செயலிழக்க செய்யவும் முடியும். அவ்வாறு பல விதங்களில் ஒரு விமானத்தை சிதைக்க முடியும். இந்தியா மிகவும் நவீனமான போர்க்கருவிகளை உருவாக்கி வைத்துள்ளது உலகம் அறிந்த விஷயமாகும். அடுத்து டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸும் உள்ளன. அவையும் விமானத்தில் பெருமளவிலான பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவையாகும். இந்தியாவை பொறுத்தவரை அத்தகைய அனைத்து விதமான நவீன ஆயுத அமைப்புகளையும் உருவாக்கி வைத்துள்ளது. அதனால் அதுபோல் ஏதேனும் செய்திருக்கலாம் என்று பலர் சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். இந்தியா செய்தது என்று நாம் சொல்லவில்லை, ஆனால் பரவலாக அத்தகைய சந்தேகம் நிலவுகிறது. பிரிட்டன் ஒரு நட்பு நாடாக இருப்பதால் இந்தியா அவ்வாறு செய்ய வாய்ப்பு குறைவாகும். ஆனால் சிலர் கூறுவதை போல் பிரிட்டனின் விமானம் இந்திய எல்லைக்குள் எதிர்பாராவிதமாக நுழைந்த போது தாக்குதலுக்குள்ளாகி இருக்கவும் வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக தரையிறங்கி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை முன்பு சொன்னதைப் போல் இயல்பாகவே அந்த விமானத்தில் ஏதேனும் தகராறு ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறு இயல்பாகவே ஒரு தகராறு ஏற்பட்டு அந்த விமானத்தை உருவாக்கியவர்களாலேயே அதை சரி செய்ய முடியவில்லை என்றால் அந்த விமானத்தின் மீது மற்ற நாடுகள் எவ்வாறு நம்பிக்கை வைக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு விமானத்தை வாங்குவதை விட அந்த செலவில் 4ஆம் தலைமுறையைச் சேர்ந்த 4 விமானங்களை அல்லது 5 விமானங்களை வாங்குவது சரியாக இருக்கும் என்றுதான் மற்ற நாடுகள் கருதுவார்கள். விமானத்தை உருவாக்கியவர்களுக்கே பிரச்சினை புரியவில்லை என்பது வியக்க வைக்கிறது. 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம் இவ்வளவு எளிதாக கண்டறியப்பட்டு செயலிழந்தது என்றால் போர்க்களத்தில் அதன் நம்பகத்தன்மை பற்றி கேள்விகள் எழுகின்றன. பிரிட்டன் இந்தியாவை விமானத்தை மாற்றி நிறுத்த அனுமதிக்கவில்லை என்பது தொழில்நுட்பம் திருடப்படும் என்ற பிரிட்டனின் அச்சத்தை காட்டுகிறது. இராணுவ ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதில் எப்போதும் எச்சரிக்கையாக இருப்பார்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் நல்ல உறவு உள்ளது. ஆனால் ரஷ்யா அல்லது இஸ்ரேலுடன் இருப்பது போன்ற நெருக்கமான உறவில்லை. இந்தியாவின் ஸ்டெல்த் விமானத்தை கண்டறியும் மற்றும் செயலிழக்க செய்யும் திறன் நமது நாட்டின் மேம்பட்ட பாதுகாப்பு திறன்களை வெளிப்படுத்துகிறது. சுருக்கமாக இந்த சம்பவம் இன்னும் மர்மமாகவே உள்ளது. இது ஒரு தொழில்நுட்ப கோளாறா அல்லது இந்தியாவின் மின்னணு போர் திறன்களின் விளைவா என்பது உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் இந்தியா ஸ்டெல்த் விமானத்தை கண்டறிந்தது மற்றும் அதை உருவாக்கியவர்களை சரி செய்ய முடியவில்லை என்பது அசாதாரணமான ஏதோ நடந்துள்ளது என்பதையே காட்டுகிறது.